சாந்தி முகூர்த்தம் குறிக்க வேண்டிய அவசியம் என்ன?
சாந்தி முகூர்த்தங்கிறது முதல் இரவுக்காக குறிக்கப்படுகின்ற முகூர்த்தமாகும். இப்போ அவ்வளோவா அதெல்லாம் குறிக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் அதை கணிச்சு அதையும் கணிச்சு தனியாக வந்து கேட்பாங்க. அதுக்குன்னு கல்யாணத்துக்கு ஒரு முகூர்த்தம் மாதிரி சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு முகூர்த்தம் கேட்பாங்க, கொடுப்போம். இப்போல்லாம் கல்யாணம் அன்றைக்கே அதுவே அன்றைக்கே ந நடக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணிடுறாங்க. சாந்தி முகூர்த்தம்னா என்ன அர்த்தம்? அது சொல்கிறதுக்கு முன்னாடி அது சுவாரஸ்யமான விஷயமாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு முன்னாடி சாந்தி முகூர்த்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறது சொல்லுவோம். அதாவது முகூர்த்தத்தில் இருக்கிற வித்தியாசங்களை ஏன் குறிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். காலையில் சப்தமி திதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் அன்றைக்கி சப்தமி திதி ரொம்ப நல்லது. ஏழாவது திதி, ஏழாவது இடமான கலத்திர ஸ்தானத்தில் திருமணம் நடக்கும்போது இந்த ஏழாவது திதியான சப்தமி திதி நடக்கிற காலம் கல்யாணத்துக்கு உகந்தது, சிறப்பு. ஆனால் அந்த சப்தமி திதி மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. மதியமோ சாயந்தரமோ அல்லது எட்டு ஒம்பது மணிக்கு இரவோ அல்லது நள்ளிரவோ அது முடிஞ்சு போயிடலாம், அஷ்டமி தொடங்கிடலாம். இப்போ ஒருவேளை ஒம்பது பத்து மணிக்கு சப்தமி முடிஞ்சு போச்சு, அஷ்டமி தொடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அஷ்டமி தொடங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒருவர் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு கரு உண்டானால் அந்த சிசு புத்தி ரீதியாக சிறப்பாக இருக்காது. அஷ்டமியில் கருவுடும் சிசு, அமாவாசையில் கருவுறுகின்ற சிசு சிறப்பாக இருக்காது. புத்தி சுவாதீனத்திலேயோ உடல் ஆரோக்கியத்திலேயோ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதனால் இந்த மாதிரி சில தவறான முகூர்த்தத்தில் இணையும் போது ஏற்படுகின்ற கருவுக்கு பாதிப்புகள் அதிகங்கிறதுனால சாந்தி முகூர்த்தம் அவசியம்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ரெண்டாவது, முதல் இரவுக்கு எதுக்கு சாந்தி முகூர்த்தம்னு பேர் வச்சுருக்காங்க? இப்போ தான் நீங்கள் கேட்டதுக்கான பதில் வரும். முதல் இரவு அப்படின்றது என்னென்னா, ஒரு ஆணோட தனியாக ஒரு பெண்ணும், ஒரு பெண்ணோட தனியாக ஒரு ஆணும் மட்டும் உடல் சார்ந்த தொடர்பு வச்சுக்க போகிற இரவுக்கு பேர் முதல் இரவாக இருக்கிறது. அதுவரை என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனுஷன் ஒரு ஆளோ ஒரு ஆணோ பெண்ணோ சுமார் பன்னெண்டு வயதில் பதிமூணு வயசு பதிமூணு வயதில் உடல் ரீதியான மாற்றங்களை தொடங்கி அதாவது வயதுக்கு வர்றதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் அடுத்த நிலையில் ஏழு ஏழு பதினாலு ஏழு வயசு வரைக்கும் வரணும். மங்கை மடந்தை அறிவை தெளிவை இப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? கேள்விப்பட்டீங்களா? பேதை பெருமை அறிவை மங்கை மடந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு வகையான பருவம் இருக்கிற மாதிரி ஆணுக்கு இருக்குது, பெண்ணுக்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த பதினாலு வயசுக்கு மேலே அப்படிங்கிற வயசு டீனேஜ்னு சொல்கிறீங்க. Thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen அப்படிங்கிறதெல்லாம் டீனேஜாக இருக்கிறது. ஆக இந்த டீனேஜுக்கான உணர்வுகள், உடல் மா மாறுதல்கள், அதை தொடர்ந்து உள்ள கிளர்ச்சி, இவைகளுக்கெல்லாம் ஒரு தாகம் ஏற்படுகிறது. அதுக்கு பேர் விரகதாபம்னு பேராக இருக்கிறது. இந்த மைண்டு, பாடி, சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம், உடல் மற்றும் ஆத்மா இவை மூன்றையும் ஏக்க ஏங்க தொடங்கிவிடும். ஆர்வம் ஏற்பட்டுரும், அதுக்கப்புறம் ஏக்கம் ஏற்பட்டுரும். இந்த ஏக்கத்தை தணிக்கிற நாள் சாந்தின்னு பேர். சாந்தின்னா அமைதி, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. ஸோ இந்த சாந்தி ஏற்படுறது உடலுக்கு சாந்தி, மனதுக்கு சாந்தி, ஆத்மாவுக்கு சாந்தி. இந்த மூன்றும் சாந்தி அடையக்கூடிய நிகழ்வுக்கு பெயர் சாந்தி முகூர்த்தம். அந்த நிகழ் அதுக்கான முகூர்த்தத்துக்கு பேர் சாந்தி முகூர்த்தமாக இருக்கிறது. ஸோ இது இந்த காலத்துக்கு அவசியமா அப்படின்னு கேட்டால் யாரும் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது, எந்த சங்கமும் என்கிட்ட வந்து முன்னுக்கு வந்துக்கூடாது, வந்துடாதீங்க. யதார்த்தம். இப்போல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான தாம்பத்திய விஷயங்களை டாக்டரேட் பட்டம் வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் ஈடுபாடும் இருக்குது. அதனால் இப்போ அது சாந்தி முகூர்த்தம் பார்க்குறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிள்ளை பேருக்கு மட்டும் அது உபயோகப்படுது. காலையில் நீங்கள் முகூர்த்தம் வச்சிடுறீங்க, நல்ல முகூர்த்தமாக ஆகிடுது. இரவுக்கு முகூர்த்தம் அதே முகூர்த்தம் இருக்குதா? ராசியோ நட்சத்திரமோ கிழமையோ திதியோ, முக்கியமாக திதியோ இவைகள்லாம் மாறுபட்டு வந்துடுதா அப்படிங்கிறது பஞ்ச அங்கங்களும் நாலு நட்சத்திரம், அப்புறம் யோகம், கரணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் லக்னம் இதெல்லாம் வந்து மாறி போயிடுச்சுன்னா கண்டிப்பாக மாறும். மாறும்போது ஏற்படக்கூடிய சாந்தி முகூர்த்தம் சிசுக்கு பாதிப்பு ஏற்படும், பிறக்க போகிற குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் சாந்தி முகூர்த்தங்கிறது முதல் முதலாக உடல் உறவில் ஈடுபடுபவர்கள் மட்டுமே பொருந்தக்கூடியது.
ஏற்கனவே ஈடுபட்டு இருந்தால் அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் பார்க்குறது பைத்தியக்காரத்தனம், அது செல்லாது செல்லாது. இது ஒன்று. ஆனால் குழந்தைக்கு மட்டும், பிள்ளை பேருக்கு மட்டும், குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும், இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு வருஷம் பொறுத்து நாங்கள் பெற்றுக்க போகிறோம், அஞ்சு வருஷம் பொறுத்து பெற்றுக்க போகிறோம்னு சொல்கிறவங்களுக்கு அதுவும் தேவையில்லை. இவ்வளோதான். நன்றி, வணக்கம்.